இன்றைக்கி மோர் களி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இங்கே பாருங்கள், இது ஒரு 200 டம்ளரு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் 200 மாவு இதில் எடுத்திருக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் 300 எடுத்துக்கிற போகிறேன் மாவு. இந்த பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். 300 மாவு எடுத்துருக்குறோம். இதுக்கு வந்து நல்ல தயிர்னு தயிராக வேண்டியதில்லை, நம்ம தண்ணியாக கலக்கிக்கிடுவோம். நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து நான் ஒரு 300 தயிர் போடுறேன். இது தயிர் வந்து நல்லா புளிச்சிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதை வந்து நம்ம நல்லா கலக்கிடுவோம். இந்த மாவில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கரெக்டாக அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கோம். இதில் நல்லா தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா கலந்துக்கிறணும். தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோம். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா தண்ணியாகவே இருக்கட்டும். இதை நல்லா ஒரு கட்டியோடு இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இது கூழ் மாதிரியாகவும் தண்ணியாகவும் வச்சு குடிக்கலாம், கெட்டியாகவும் வச்சு சாப்பிடலாம். நல்லா கேக் மாதிரி கட் பண்ணி அப்படி நம்ம ஊர்களுக்கெல்லாம் போகும்போது நல்லா பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு போனோம்னா ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடலாம். நான் ரெண்டுமே நான் செஞ்சு காமிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து கேப்பை அந்த மாதிரி தானே நம்ம வந்து கூழ் செஞ்சுக்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி இதுக்கு நம்ம பண்ணி சாப்பிடலாம். நல்லா இன்னும் தண்ணியாக கலக்கணும். அப்புறம் வேகணும். வேகிறதுக்காக எல்லாத்தையும் ஒன்றா மாவு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிடுவோம். ஃபேன் வச்சுக்கிடுவோம். இது வந்து நல்லா கனமான ஃபேனாக இருக்கட்டும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காது. இதுக்கு வந்து நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இல்லை நல்லெண்ணெய் இல்லாட்டினா உங்களுக்கு கடலெண்ணெய் கூட ஊற்றிக்கிறலாம். இது ஆயில் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுத்த பருப்பு போட்டுருவோம். ஆயில் சூடான உடனே கடுகு உளுந்த பருப்பு போட்டுருவோம். இது நல்லா வெடிக்கட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். தயிரெல்லாம் கலந்துருக்கிறனால நம்ம தாளித்து விட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நான் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வந்து மோர் மிளகான்னு சொல்லுவோம்ல, நம்ம மோர் மிளகா ஊற வச்சு வச்சுருப்போம்ல வீட்டில், அந்த இதை போட்டுக்கிடுவோம். இதையும் போட்டு நல்லா வறுத்துருவோம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. மோர் மிளகா நல்லா வறுத்துக்கிறட்டும். இதுக்கு வந்து நம்மளுக்கு எதுவுமே வேண்டியதில்லை. இதை நீங்கள் ஒரு ட்ரிப்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி மாவு தான் இது. அரிசி மாவு வந்து நம்ம கடையில் தானே, நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மாவே போதும். இடியப்பத்துக்கெல்லாம் கடையில் வாங்குவோம்ல கொழக்கட்டைக்கு, அதுதான். இப்போ வந்து இதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலையும் போட்டுருவோம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு எதுவுமே தேவையில்லை.
இந்த கடுகு உளுந்தம் பருப்பு வெடிக்கிறதும் இந்த மிளகா வறுக்கிறதும் போதும். இது வந்து நம்ம இந்த கூழில் வந்து நம்ம சாப்பிடும் போது இந்த மோர் மிளகாயும் போதும், இந்த பச்சை மிளகாயும் நம்மளுக்கு வந்து எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் இல்லாமையே நம்ம வந்து இதை சாப்பிடலாம். இது ரொம்ப வந்து செவந்துட வேண்டாம் இது, ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒயிட்டாக இருக்கணும். இந்த மாவு வந்து நல்லா அழகாக பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சோம் இல்லையா மாவு, பாருங்கள் இவ்வளோ தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அது நல்லா வேகணும்ல. அதுக்காக மோரில் வந்து நல்லா கலந்து வச்சுக்கிடுவோம். தண்ணி பத்தாக்குனா கூட நம்ம இன்னும் தண்ணி ஊற்றிக்கிறலாம். நிறைய தண்ணி ஊற்றினோம்னா நல்லா வேகும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் இல்லையா, அதுக்காக நம்ம நல்லா தண்ணி ஊற்றிக்கிடுவோம். உப்பு வந்து சில பேர் வீட்டில் வந்து மோர் மிளகா வந்து கடையிலலாம் வாங்கினோம்னா ரொம்ப உப்பாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கங்க. ஏன்னா மோர் மிளகாலையும் உப்பு இருக்குமா, அதனால் இதுலேயும் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து போடணும். இது நம்ம வீட்டிலையே நான் போட்டதுனால இதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும். கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் இதில் போடும்போது கொஞ்சம் கம்மியாக வச்சு போடுங்க, சீக்கிரம் பிடிச்சிரும். பச்சரி நம்ம வந்து மாவு தானே, இது ரொம்ப ஈஸி. இது நம்ம வீட்டில் உள்ள ஜாமான்களே தான். இது ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு காமிங்க. இது வித்தியாசமாக நம்ம கேக் மாதிரிக்கு போட்டு கொடுத்தா கூட பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி கூழ் இந்த நல்லா கொதிச்ச உடனே கூழ் பதத்துக்கு தண்ணியாகவும் வச்சு நம்ம எடுத்து கூழ் மாதிரி நம்ம இது பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்ம எப்பயும் வேக வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் சைனிங்காக வர்ற போது நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இது நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகணும். கீழே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கீழே பிடிச்சிரும். நல்லா கீழே வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இவ்வளோ சீக்கிரம் கெட்டியாயிருச்சுன்னு சீக்கிரமாக வெந்துடும். இது வெந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா சைனிங்காக இருக்கும். நம்ம வந்து இதை இன்னும் தண்ணியாக வச்சுக்கலாம். இதே ஸ்டேஜில் வந்தாலும் நம்ம எடுத்துக்கிறலாம். இன்னும் வெந்துச்சுன்னா நம்ம வந்து நம்ம எப்பயும் நம்ம கூழ் களியெல்லாம் வச்சு சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இந்த களி ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து நீங்கள் வந்து இப்படி கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா, தண்ணி வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் வந்துச்சுன்னா கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா அந்த ஒரு மாதிரி சைனிங்காக வரும் பாருங்களேன். சைனிங்காக வந்தாலே நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். போதும், இதே அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி நம்ம வந்து கூழெல்லாம் நம்ம வைப்போம்ல, அதே மாதிரி தண்ணியாகவும் ஊற்றி குடிச்சிக்கலாம், இப்படியாகவும் நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவும் தேவையில்லை. இதே வந்து நம்ம வேறு மாதிரியும் நம்ம செய்யலாம், கெட்டியாகவும் செய்யலாம். இன்னும் கேக் மாதிரி போட்டு சாப்பிடுவாங்க சில பேர், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இந்த இதுலையே கொஞ்சம் நம்ம வந்து எடுத்துக்கிறலாம்.
வேறு ஃபேனில் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். இது போதும் பாருங்கள் நம்மளுக்கு. இது நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இறக்கிடுவோம். பாருங்கள், இது வந்து கூழ் பதத்துக்கு நல்லா கிண்டியாச்சு. இதை இறக்கி வச்சாச்சு. இதிலிருந்து கெட்டியாக நான் இதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இந்த இது ஃபேனில் வச்சுக்கிடுவோம். அதே இதுதான். இது நல்லா கெட்டியாக வந்து கேக் மாதிரிக்கு நம்ம போட்டு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறோம், ஒட்டாமல் இருக்கணும் கீழே. இது வந்து ரொம்ப நம்ம தயிரெல்லாம் போட்டு பண்ணியிருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பான கொஞ்சம் தயிராக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா சுருள நம்ம வந்து இது பண்ணணும். இந்த இதை நல்லா சுருள இது பண்ணிக்கிறணும். நல்லா சுருள சுருள நம்ம அல்வா பதத்துக்கு இது நல்லா கிண்டிடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இதை நல்லா நம்ம சுருள சுருள நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வந்துருச்சு பாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாமல் இதில் வந்து கடைசி ஸ்டேஜில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க, போதும். இவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்கணும். இதுதான், இவ்வளோ தான் நம்ம வந்து மோர் களி பண்ணியாச்சு. நம்ம தண்ணியாகவும் பண்ணி வச்சுருக்கோம், இப்படியும் கெட்டியாகவும் பண்ணலாம். ரெண்டு விதமாக நம்ம பண்ணிக்கிறலாம். இது பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம இதை கொடுத்து விட்டோன்னே ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு பிளேட் எடுத்துக்கிடுவோம். அந்த பிளேட்டில் நம்ம இந்த இதை நம்ம பண்ணினதை அதில் போட்டுருவோம். இதை இப்படியும் சாப்பிடலாம். நம்ம வந்து பிள்ளைகளுக்கு லஞ்சுக்கு வந்து பாக்ஸில் கொடுத்து விடும்போது நம்ம கேக் மாதிரி அழகாக கட் பண்ணி கொடுத்து விட்டால் அவங்க ஒழுங்காக சாப்பிட்ருவாங்க. அழகாக ஸ்பூன் வச்சு பாருங்களேன். இது மாதிரி இது பண்ணி நம்ம கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், கொஞ்சம் கட் பண்ணிக்கிடுவோம். இதுலேயே மிளகா எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அதுக்கு இந்த இதுவும் நல்லா ஆறிடுச்சு கூழும்.
இந்த மோர் களி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரெண்டு விதமாக நம்ம செஞ்சுக்கிறலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறின உடனே நம்ம அழகாக கட் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பராக கட் பண்ணால் ரொம்ப அழகாக வரும் பாருங்கள். இங்கே இதே இப்போ வந்து நம்ம மோர் களி நம்ம பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக நம்ம வச்சுருக்கிறனால இதை வந்து நல்லா சாப்பிடலாம். இப்படியும் குடிக்கலாம். இந்த மாதிரி கேக் மாதிரிக்கு நம்ம பண்ணி சாப்பிடலாம். இதில் ஸ்கூலில் வந்து பிள்ளைகளுக்கு லஞ்சுக்கு நம்ம கொடுத்து விடலாம். இதை அப்படியே ஸ்பூனில் வச்சு நல்லா சாப்பிட்ருவாங்க. இது ஈவினிங் டிஃபனாகவும் வச்சுக்கிறலாம், மார்னிங்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.